ஹாய் மக்களே, இப்போ பார்த்தீங்கன்னா நான் கீரை பெரட்டுறது எப்படி காட்ட போகிறேன். அண்ட் then நம்ம இன்னைக்கு வெண்டைக்காயும் கத்திரிக்காயும் குழம்பு செய்ய போகிறோம், எப்படி காட்டுறேன். நான் வெட்டி வச்ச வெங்காயமும் பூண்டும் முதல் சேர்த்துக்க போகிறேன். அப்புறம் இது பச்சை மிளகா. நான் நினைச்சேன் தேங்காய் பூ போடலாம், ஆனால் தேங்காய் பூ வந்து பழுதா போனதுனால நான் வெறும் இதை மட்டும் போட்டு சமைச்சு எடுத்துக்க போகிறேன். அண்ட் then இங்கிட்டு பார்த்தீங்கன்னா மீன் பொரிஞ்சுக்கிட்டு இருக்குது. நான் வந்து வெங்காயமும் இது பேர் என்ன பூண்டும் எடுத்துக்கிட்டேன். நல்லா வதக்கிக்குவோம். இங்கே பார்த்தீங்கன்னா கீரை சமைச்சு ரெடி ஆகிக்கிட்டு இருக்கு. இங்கே மீன் பொரிஞ்சுக்கிட்டு இருக்கு. ஓகே, நல்லா வதங்கின பிறகு நான் கீரை போட போகிறேன். எங்கள் வீட்டில் உள்ள கீரைலாம் ஃப்ரிட்ஜில் வச்சு பழுதா போச்சு, காக்காம கொஞ்சம் தான் இருக்குது. சரி பரவாயில்ல, இருக்கிறத வச்சு சமைக்கலான்னு. ஓகே, இப்போ நம்ம தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். நான் கொஞ்சம் கல் உப்பு எடுத்துக்கிறேன். உப்பு கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறேன். ஓகே, கீரையை நல்லா பெரட்டி எடுத்துக்கிட்டு. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சின்ன வெங்காயம் இதெல்லாம் சேர்த்துக்குவோம். சின்ன வெங்காயம், பூண்டு, சின்ன வெங்காயமும் பூண்டும் சேர்த்துக்கலாம். தக்காளி பழமும் சேர்த்துக்கிறேன் நான். ஓகே, இது கொஞ்சம் நல்லா வெள்ள இது கொஞ்சம் நல்லா வதங்கினோடனே நான் வந்துட்டு இந்த மிக்ஸ் சேர்த்துக்க போகிறேன். கொஞ்சோண்டு வெந்தயம், உப்பு, அப்புறம் இது கொஞ்சம் அப்புறம் உருளைக்கிழங்கு அதுலேயும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி வேக வைக்கிறேன். ஓகே, இந்த மாதிரி ஸ்டேஜில் நான் கொஞ்சம் பட்டை மிளகா போட போகிறேன், தூள். இது நல்லா கிண்டி விட்டுக்கணும். கொஞ்சோண்டு நான் கறி தூளும் போட்டுக்க போகிறேன், கொஞ்சம். இது நல்லா வதங்கட்டும். அதோட அந்த மசாலா வாடை போகிற வரைக்கும். சன்ஃப்ளவர் ஆயில் தான் கொஞ்சம் சேர்த்துக்க போகிறேன், கொஞ்சம் அந்த மசாலா வேவுறதுக்கு. ஓகே, நான் இப்போ கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்க போகிறேன். இது நல்லா கொதிக்கிட்டோம். ஓகே, இப்போ கொஞ்சம் நல்ல உருளைக்கிழங்கு வந்த பிறகு நான் பால் ஊற்றிக்கிறேன். பால் ஊற்றி கிண்டிக்குவோம். அது பிறகு நான் இந்த பொரிச்சு வச்சிருக்க கத்திரிக்காய் வெண்டைக்காயும் போட்டுக்க போகிறேன். அப்புறம் கொத்தமல்லி. ஓகே மக்களே, பார்த்தீங்கன்னா ரெடி ஆச்சு. சூப்பராக இருக்குது, நான் பொய் சொல்லலை. இங்கே பாருங்கள், ரொம்ப ருசியாக இருக்குது. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். சைவ கறி ரொம்ப ருசியாக இருக்குது. அப்படியே வெள்ளை சோத்தோடு இதை மட்டும் போட்டு சாப்பிடல அவ்வளோ ருசியாக இருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், என்னை ஃபாலோ பண்ணுங்கள். பாய்.